ஆன்மீகம் தளம் உறவினர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி பார்க்க போகிற பதிவு வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான பதிவு. நாம் ஒருத்தவங்களுக்கு பணம் நகை கொடுத்துருப்போம். ஆனால் அந்த பணமும் நகையும் நமக்கு திரும்ப வராமையே இருக்கும். அந்த பணமும் நகையும் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா முருகப்பெருமானை நீங்கள் எந்த முறையில் வழிபட்டால் பணமும் நகையும் திரும்ப கிடைக்குங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். நமக்கு தெரிஞ்சவங்க, நம்ப தகுந்தவங்க, நல்லவங்கன்னு நினச்சி தான் நாம் ஒவ்வொருத்தரும் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய பணத்தையும் நகையையும் ஏதோ ஒரு ஆதாயத்திற்காக கொடுத்துருப்போம். இன்னும் சிலர் வந்து நீங்கள் பழகிய பழக்கத்துக்காகவே எந்த ஒரு ஆதாயமும் இல்லாமல் நீங்கள் கொடுத்துருப்பீங்க. ஆனால் அதை வாங்கினவங்க வந்து திருப்பி தராமல் நம்மளை ஏமாற்றிட்டாங்க, அல்லது திருப்பி தர்றதற்கு அவங்களுக்கு எந்த ஒரு சூழ்நிலையும் இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா அதனால் பாதிக்கப்படுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா நாம தான். அப்படிப்பட்டவங்க வந்து முருகப்பெருமானை நினச்சி வேலுடன் வெற்றிலையை எந்த முறையில் வைத்து வழிபட்டால் கொடுத்த பணமும் நகையும் திரும்ப கிடைக்கும் அப்படிங்கிறத தான் நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த காலத்தில் வந்து பணத்துக்கு தான் அதிக முக்கியத்துவம் இருக்குது. பணத்தை கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறது ஒரு பெரிய விஷயமா இருந்தாலும் அதை சேர்த்து வச்சு நமக்கு உபயோகமாக நாம் பயன்படுத்திக்கணும். அப்போந்தான் அதற்கு ஒரு முழுமையான பலன் கிடைக்கும். இந்த அடிப்படையில் நாம் எல்லாருமே சிறுக சிறுக சேர்த்து வச்ச பணம் நகை இதெல்லாம் வட்டிக்கு விடலாம், அதன் மூலம் நமக்கு வருமானம் கிடைக்கும், அதன் மூலமாக நாம் ஏதாவது ஒரு நல்ல காரியத்தை செய்யலாம் அப்படின்னு நினச்சி நமக்கு தெரிஞ்சவங்கக்கிட்டேயே நாம் இதெல்லாம் கொடுப்போம். ஆனால் நிறைய பேருக்கு அவங்க கொடுத்த பணமும் நகையும் திரும்ப கிடைக்காத ஒரு சூழ்நிலை ஏற்படும். அப்படிப்பட்டவங்க வந்து அந்த பணத்தை மட்டுமாவது திரும்ப வாங்கினா போதும்னு நினைப்பாங்க. எவ்வளவுதான் முயற்சி செஞ்சாலும் பணம் திரும்ப கிடைக்கலங்கிற பட்சத்தில் கடவுள்கிட்ட நீங்கள் சரணாகதி அடையலாம். அந்த வகையில் முருகப்பெருமானை எந்த முறையில் வழிபட்டால் நாம் கொடுத்த பணமும் நகையும் திரும்ப கிடைக்கும்னு நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். இந்த வழிபாட்டை நீங்கள் வந்து சுப முகூர்த்த நாளாக பார்த்து தான் செய்யணும். அதுவும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தான் நீங்கள் இந்த வழிபாட்டை செய்யணும். இதற்கு வந்து நமக்கு ஒரு சிறிய அளவிலான வேல் வேண்டும். ஒரு காற்று புகாத மூடி போட்ட ஒரு பாக்ஸ் எடுத்துக்கோங்க. அது வந்து எவர் சில்வர், பிளாஸ்டிக், கண்ணாடி பாத்திரமாக இருந்தாலும் சரி, அதை எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக மஞ்சள், குங்குமம், பச்சரிசி, கிளியாத ஒரு நல்ல வெற்றிலை, சிறிது பச்சை கற்பூரம் நமக்கு தேவைப்படும். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வீட்டு பூஜை அறையில் தீபத்தை ஏற்றி வைத்து முருகப்பெருமானை நீங்கள் மனதார நினச்சி யார்கிட்ட இருந்து எவ்வளோ பணம் வரணுமோ அதை திரும்ப வரணும்னு நினச்சிக்கிட்டே இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யணும். முதல்ல சிறிதளவு மஞ்சள் தூளை வந்து அந்த பாக்ஸ்குள்ளே தூவி விடுங்க. அதற்கு மேல் வந்து குங்குமத்தை சிறிதளவு தூவி விடுங்க.
அதற்கு மேல் பச்சரிசியை நீங்கள் பரப்பிக்கணும். அதிக அளவில் பரப்பணும்னு அவசியம் இல்லை. குங்குமமும் மஞ்சளும் நீங்கள் தெரியாத அளவுக்கு பரப்புனாலே போதும். இப்போ வந்து நீங்கள் கிழியாத ஒரு வெற்றிலையை எடுத்து அந்த வெற்றிலையில் சிவப்பு நிற பேனாவை நீங்கள் பயன்படுத்தி யார் நமக்கு பணம் தரணுமோ அவங்களோட பெயரை எழுதணும். பிறகு எவ்வளவு தரணுமோ அந்த தொகையையும் நீங்கள் எழுதணும். இதை நீங்கள் அப்படியே எடுத்து அந்த பாக்ஸுக்குள்ளே வச்சு அதற்கு மேலே பச்சை கற்பூரத்தை வைக்கணும். பிறகு நாம் வாங்கி வச்சிருந்த அந்த வேலையும் அந்த வெற்றிலையின் மேல் வைத்து விட்டு மூடிடணும். இப்போ இதை நீங்கள் முருகப்பெருமான் பாதத்தில் அப்படியே வச்சிருங்க. இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்து முடித்த பிறகு மூணாவது நாள் இந்த பாக்ஸை நீங்கள் திறந்து இதில் இருக்கக்கூடிய பச்சரிசியை பறவைகளுக்கு நீங்கள் தானமாக போட்டுடலாம். மீதம் இருக்கக்கூடிய வெற்றிலை, மஞ்சள், குங்குமம், பச்சை கற்பூரம் இதெல்லாம் நீங்கள் தண்ணியில் கரைச்சி விட்டுருங்க. அந்த வேலை வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போய் முருகனோட பாதத்தில் வச்சுருங்க. உங்ககிட்ட எப்போ அந்த பணம் திரும்ப வருதோ அப்போ அந்த வேலை வந்து நீங்கள் முருகப்பெருமான் உண்டியலில் நீங்கள் சேர்த்துருங்க. இந்த முறையில் நாம் முருகப்பெருமானை முழு மனதோடு நினச்சி பரிகாரம் செஞ்சால் விரைவிலேயே நாம் கொடுத்த பணமும் நகையும் திரும்ப வந்து சேருங்கிற தகவலை சொல்லி நான் நிறைவு செஞ்சுக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஆதரவு தாங்க.